Ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1999 ஆண்டு பயின்ற பள்ளி மாணவர்கள் ஒன்று கூடி 25 ஆண்டில் வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. அப்போது பயிற்றுவித்த 10 ஆசிரியர்களை அழைத்து பொன்னாடை மாலை உள்ளிட்டவற்றை அணிவித்து சிறப்பித்தனர். தற்போது அந்த பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு சீருடை மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அப்போது பயின்ற மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு பள்ளி பருவகால பழைய நினைவுகளை ஒருவருக்கொருவர் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். மேலும் அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கப்பட்டது. தங்களிடம் படித்து தற்போது நல்ல நிலையில் உள்ள மாணவர்கள் தங்களை மறக்காமல் அழைத்து கௌரவப்படுத்தியதோடு அனைத்து மாணவர்களுக்கும் உணவு வழங்கியதற்காக முன்னாள் ஆசிரியர்கள் நன்றி தெரிவித்தனர். பின்னர் மாணவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்வில் தங்களுடைய பழைய மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் பங்கேற்று சக மாணவர்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.